ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வந்து கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு 3 புதிய திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு வேர்கள் என்ற புதிய திட்டத்தை வந்து தற்போது வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு மருத்துவம், கல்வி, திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு நிதி உதவி வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் வந்து பொருந்தும். உறுப்பினராக இருக்கிறவங்க மாதத்துக்கு 100 ரூபா சந்தா செலுத்திட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு நிதி உதவி திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் பிறந்த குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை வந்து நிறைய திட்டங்களை வந்து நலத்திட்டங்களை தமிழ்நாடு அரசு செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் பள்ளியில் சேரக்கூடிய மாணவர்களுக்கு இலவச கல்வி, காலை உணவு, மதிய உணவு திட்டம், சீருடை, காலணி, இலவச பஸ் பாஸு, சைக்கிளு, இது போன்ற பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதே போல் பெண்களுக்காகவும் நிறைய திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு வருது. அந்த அடிப்படையில் வந்து இப்போ கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கும் அந்த உறுப்பினர்களின் குடும்பத்தாருக்கும் வந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு தற்போது வந்து அறிவிச்சிருக்காங்க. வேர்கள், Vizhuthugal, Siragugal இந்த மாதிரி 3 திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து வேர்கள் அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தற்போது பார்க்க போகிறோம். மாதம் மாதம் வந்து அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து பெண்களுக்கு உதவிடும் வகையில் மகளிர் உதவி திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு இருக்காங்க. கல்வி, திருமணம், உடல்நல பாதிப்பு, இறப்பு போன்ற நிகழ்வுகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்கான திட்டமும் வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சிட்ருக்காங்க. அந்த அடிப்படையில் கூட்டுறவு இயக்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வேர்கள் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து ஒரு திட்டத்தை வந்து கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப நலன் பேணும் வகையில் உறுப்பினர் நல நிதி உருவாக்கப்பட்டு வேர்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு உறுப்பினர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய நலன் காக்கும் வகையில் மருத்துவத்துக்கு உதவி பண்ணுறாங்க, கல்விக்கு உதவி பண்ணுறாங்க, திருமணத்துக்கு உதவி பண்ணுறாங்க. சங்கங்கள் மீது பிணைப்புடன் இருந்து அதன் வளர்ச்சியில் ஈடுபாடு காட்டும் வகையில் உறுப்பினர்களும் வந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வேர்கள் திட்டத்தில் இணைய வந்து கூட்டுறவு சங்கங்களின் தனிநபர் உறுப்பினர் வந்து ரூபாய் 100 ரூபா வந்து மாதம் மாதம் வந்து சந்தா செலுத்திட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதிவாளர் அலுவலக வலைதள பக்கத்தில் உங்களுடைய கைபேசி எண்ணை கொடுத்து, மொபைல் நம்பரை கொடுத்து OTP மூலமாக உள்ள நுழைஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய உறுப்பினர் விவரங்களை வந்து பதிவு செய்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேர்கள் திட்டத்தின் பயன்கள் என்னன்னு பார்த்தா, உறுப்பினர் வந்து இயற்கையான முறையில் மரணம் எய்தினா அவங்களுக்கு வந்து 50,000 ரூபா கொடுக்குறாங்க. விபத்து மூலமாக மரணம் ஏற்பட்டால் வந்து அவங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. முழு உடல் ஊனம் அடைந்தால் வந்து 50,000 ரூபா கொடுக்குறாங்க. இரு குழந்தைகளின் கல்வி செலவுக்கு தலா 10,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. பகுதி உடல் ஊனம் அடைந்தால் 25,000 ரூபா கொடுக்குறாங்க.
இரு பெண் குழந்தைகளின் திருமண செலவுக்காக தலா வந்து 10,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. உறுப்பினர் வந்து எந்த நிதியும் வந்து நீங்கள் பயன் பெறாதவராக இருந்தால் வந்து செலுத்திய சந்தா தொகைக்கு ஏற்ப 7,500 முதல் 1,00,000 ரூபா வரையும் வந்து நீங்கள் நிதியை வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி வந்து உதவி பெறுறது அப்படின்னா, உறுப்பினர் வந்து உறுப்பினரின் நியமனதாரர் மரணம், விபத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் வந்து RCS portal வழியாக உங்களுடைய கைபேசி எண் கொடுத்து OTP வாயிலாக பதிவு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. RCS portal வாயிலாக சங்க நிர்வாகத்தால் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு சரக துணை பதிவாளர் மற்றும் மண்டல இணை பதிவாளருக்கு அனுப்பி பதிவாளர் தலைமையிலான மாநில குழுவால் வந்து நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இல்லாதவங்க உறுப்பினர் ஆகிக்கிங்க. உறுப்பினர் ஆகிட்டு இந்த திட்டத்திலேயே வந்து நீங்கள் பயன்பெற்றுக்குங்க. நன்றி.